லைலத்துல் கத்ருடைய இரவு அது 1000 மாதங்களை விட சிறந்தது. அதன் நன்மையிலிருந்து தடுக்கப்பட்டவர் எல்லா நன்மையிலிருந்தும் தடுக்கப்படுகிறார் என்று அல்லாஹுடைய தூதர். அதனால் தான் மகிழ்ச்சி அடைந்து இந்த ரமதானை ஏற்றுக்கொள்வார்கள். அல்லாஹுடைய தூதர் மேலும் சொல்லுவார்கள், ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுடைய கூலியும் அவனுக்குரியது, நோன்பை தவிர என்று அல்லாஹ் கூறுகிறான். நோன்பு என்னுடையது என்று அல்லாஹ் சொல்கிறான். நான் தான் அந்த அடியானுக்கு கூலி கொடுப்பேன். எனக்காக தாகித்திருந்தான், எனக்காக பசித்திருந்தான், எனக்காக இச்சைகளை கட்டுப்படுத்தி இருந்தான், அதனால் நான் தான் கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கூறுவதாக கூறிவிட்டு கடைசியாக அந்த நபிமொழியில் சொன்னார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான், நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் உண்டு. ஒரு சந்தோஷம் ஃபர்ஹத்துன் ஐந்த ஃபித்ரி, ஒன்று இஃப்தாருடைய நேரத்தில் அவன் அடையக்கூடிய சந்தோஷம். இன்னொன்று ஃபர்ஹத்துன் ஐந்த லிகாஇ ரப்பிஹ், நாளை மறுமையில் ரப்பை அவன் பார்க்கும் போது, ரப்பை சந்திக்கும் போது அவன் அடையக்கூடிய சந்தோஷம் என்று அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ரமதான் மகிழ்ச்சி அடையக்கூடிய மாதம். மன் சாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், யார் ரமதானுடைய மாதத்தில் நோன்பை நோக்கிறார் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்த நிலையிலும் அவருடைய முன்பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், ரமதானுடைய இரவுகளில் நின்று வணங்குகிறார் ஒருவர் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் அல்லாஹ் முன்பாவங்களை மன்னிக்கிறான். மன் காம லைலத்துல் கத்ரி, யார் லைலத்துல் கத்ருடைய இரவில் நின்று வணங்குகிறார் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்த நிலையிலும் என்றால் அவருடைய முன் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். நோன்புடைய கூலி மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால் அல்லாஹ்வுடைய முகத்தை 70 ஆண்டுகள் அல்லாஹ் நரகத்திலிருந்து தூரமாக்குகிறான். Allahu Akbar. எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அடையக்கூடிய, அதில் உயிர் வாழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எமக்கு தந்திருக்கிறான். சில நினைவூட்டல்கள். ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்வை நோக்கி விரைந்து வாருங்கள். இந்த உலகத்தில் மனிதர்களை பயப்படக்கூடியவர்கள், உலக வஸ்துக்களை அஞ்சக்கூடியவர்கள் அதிலிருந்து விலகிச் செல்வார்கள், தூரமாகுவார்கள். ஆனால் யார் ஒருவன் அல்லாஹ்வை பயப்படுகிறானோ அவன் அவனை நோக்கி விரைந்து செல்லுவான், அல்லாஹ்வின் பக்கம் நம்மை அவனை நெருக்கமாக்கிக் கொள்ளுவான். அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள். ஃபஃபிர்ரு இலல்லாஹ், செய்கின்ற பாவங்கள் குற்றங்கள் நீங்குதலை விட்டு அல்லாஹ்வை நோக்கி விரைந்து செல்லுங்கள். அதுதான் உங்களுடைய வாழ்விலுடைய மறுமையுடைய வாழ்வுடைய எல்லா வெற்றிகளுக்கும் அடித்தளம். தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, அல்லாஹ்விடத்தில் தூய்மையான மீளுதலை கொண்டு அல்லாஹ்வை நோக்கி வாருங்கள். லல்லாஹு அஷத்து ஃபரஹன் பி தௌபத்தி அபதி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானுடைய தௌபாவை எல்லையற்ற மகிழ்ச்சியோடு அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். ஹுவல்லதி யக்பலு தௌபத்தன் இபாதி, குர்ஆன் சொல்லுகிறது, அவன்தான் மீளுதலை அங்கீகரிக்கக்கூடியவன். வல்லாஹு யுரீது ஐ யதூப அலைக்கும், ஒரு அடியான் மீண்டு வருவதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புகிறான். இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன், யார் தௌபா செய்து ஈமான் கொண்டு நல்ல செயல்களை செய்கிறார்களோ, ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றி விடுகிறான். குர்ஆனுடைய மகத்துவம் மிக்க ஆயா, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வரம்பு மீறி பாவம் செய்த என் பாவிகளை என்று அல்லாஹ் அழைக்கவில்லை, என் அடியார்களே, நீங்கள் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் என்னிடத்திலே வர வேண்டும் என்றால் நீங்கள் என் அடிமைகள், அடியார்கள், வாருங்கள். லா தக்னுத்து மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. அல்லாஹ் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுகிறான். வந்து விடுங்கள்